அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் துஆ கபூலாகக்கூடிய நபி அவர்களே மற்றவர்களுக்கு கற்றுத்தர மறுத்த ரகசிய துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துஆவினுடைய சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு முறை நபி அவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டில் இருக்காங்க. அவங்க 2 ரக்கா தொழுதுட்டு ஒரு சிறப்பான ஒரு துஆவை ஓதிட்டுருக்காங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இதை கவனமாக பார்த்துட்டு உட்கார்ந்துட்டுருக்காங்க. அப்போது தொழுகை முடிச்சுட்டு நபி அவங்க வர்றாங்க. அப்போது சொல்கிறாங்க, ஆயிஷாவே, எதை கொண்டு கேட்டால் பதில் கிடைக்குமோ அந்த வார்த்தைகளை அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டான். இப்போ தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்கிட்ட அதை தெரியப்படுத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு அந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போது ரசூல்லா அதை மறுத்துட்டாங்களாம். இல்லை, இந்த உலக வாழ்க்கையை குறித்து நீ எதையாவது அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்ட அப்படின்னா அல்லாஹ் அதை கொடுத்துருவான், அதனால் அந்த வார்த்தைகளை நான் கற்றுத்தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதை கேட்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட முகம் அப்படியே சிவந்து போச்சாம். இவங்க அதற்கு பிறகு 2 ரக்காத் தொழுதுட்டு ஒரு திக்கரை ஓதிட்டு வெளியே வர்றாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக ஆனந்தமாக, ஆமாம், நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கற்றுத்தர மாட்டேன்னு சொன்னனே, அந்த துவாவை நீ இப்போ எப்படி ஓதுன தொழுகையில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தொழுதுட்டு ஓதுனீங்க இல்லையா, அதை நான் கவனமாக கேட்டேன், அது என்னோட மனசில் பதிஞ்சிருச்சு, அதை தான் நான் திரும்ப இப்போ நான் தொழுகை முடிச்சுட்டு நான் ஓதுனேன், அந்த துவா தான் துஆ கபூலாகக்கூடிய வார்த்தையா அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், ஆம் ஆயிஷாவே, இந்த வார்த்தையை கொண்டு எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துருவான். அதனால் நீங்கள் இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனமாக நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்படிப்பட்ட அந்த திக்ரை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த தேவை நிறைவேறணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த திக்ரை நீங்கள் ஓதிட்டு கேளுங்க. 100% உங்களோட துஆ கபூலாகும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அது ஊக்கல்லாஹ வ அது ஊக்கர் ரஹ்மான வ அது ஊக்கல் பர்ர ரஹீம வ அது ஊக்க அஸ்மாயிக்கல் ஹுஸ்னா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ்வே, நான் உன்னை அல்லாஹ் என்று அழைக்கிறேன், மேலும் ரஹ்மான் என்று அழைக்கிறேன், மேலும் கிருபை செய்யக்கூடிய ரஹீம் என்று அழைக்கிறேன், மேலும் நான் அறிந்த அறியாத உன்னுடைய அனைத்து திருநாமங்களை கொண்டும் அழைக்கின்றேன்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு திக்கரை நீங்கள் 5 நிமிஷம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் 100 முறை நீங்கள் தஸ்பீக செய்யுங்க. அடுத்த 15 நிமிடத்தில் உங்களோட துஆவிற்கான பதில் அல்லாஹ்விடமிருந்து தேடி வரும். ஏன்னா எதை கொண்டு கேட்டால் துஆ கபூலாகுமோ அந்த வார்த்தையை சொல்லித்தான் நம்ம அல்லாஹ்வை அழைச்சிருக்கோம். எனவே இந்த திக்ரினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் உங்கள் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்குவான். எனவே இந்த சிறந்த துஆவை இன்றைக்கு நாம் ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.